Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு ஃப்ரைடே, அதனால் பூஜை ரூம்லாம் வந்து டீப் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜா ரூமில் இருக்க ஃபோட்டோஸ், அப்புறம் அங்கே இருக்க வந்து பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு இருந்தேன். எங்கன்னா கிச்சனில் தான். கிச்சனில் எப்போவுமே ஜிங்க்கில் போட மாட்டேன். ஜிங்க்குக்கு வெளியே வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். அந்த செல்ஃப் மேலே வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இந்த நியூஸ் பேப்பர் எதுக்கு செல்ஃப் மேலே போட்டிருக்கேன்னா, நான் வந்து பூஜா ரூம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு வாட்டி நான் எல்லா சாமானும் வைக்கும் போது கோலம் போட்டு தான் வைப்பேன். நான் டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணுவேன். அப்போது டூ டேஸ்க்கு வந்து நான் வந்து அப்படியே விட்டுருவேன் அந்த கோலத்தோட. அப்புறம் தேர்ட் டே இருக்கு இல்லையா, தேர்ட் டே வந்து விளக்கேற்றும் போது நான் என்ன பண்ணுவேன்னா, அகைன் ஒன்ஸ் வந்து அந்த கோலத்தெல்லாம் கலைச்சிட்டு ஈரத்துணி வச்சு கலைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து நியூஸ் பேப்பர் போட்டுருவேன். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் விளக்குலேருந்து எண்ணெய் வந்து கசிய ஆரம்பிக்கும். அப்போ வந்து செல்ஃபே வந்து ஒரு மாதிரி எண்ணெய் பிசு பிசுன்னு ஆகிடும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி பண்ணிடுவேன். ஸோ வந்து நீங்கள் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணும் போது இது ஒரு டபுள் வேலையாக இருக்காது. இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு போக வைக்கிறதுக்குன்னு டூ டைம்ஸ் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை ஈஸியாக இருக்கும். டீப் க்ளீன் பண்ணுறப்ப ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏன் சிங்க்கில் வந்து பூஜா விசில்ஸ் போடக்கூடாது சொல்கிறேன்னா, அதில் வந்து நம்ம நிறைய எச்சி பாத்திரம் போட்டு கழுவுறோம், ஹேண்ட் வாஷ் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நான்வெஜ் சமைக்கும் போது நான்வெஜ்ஜையும் அங்கே தான் கழுவுறோம். அங்கே நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலுமே நம்ம வந்து எச்சி பாத்திரம் எல்லாமே நம்ம வைக்கிறதுனால நம்ம வந்து சாமி பொருளையும் அங்கே வைக்க முடியாது. ஸோ நீங்கள் பக்கத்தில் வச்சு வாஷ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி அந்த ஜிங்க்கில் போட்டு வாஷ் பண்ணாதீங்க. உங்களுக்கு அப்படி கம்ஃபர்டபுளாக இல்லை, எனக்கு கிச்சன் வந்து சின்னது தான், எனக்கு வந்து ஜிங்க்கு அடுப்பு வைக்கிற அளவுக்கு தான் இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு டப் எடுத்து அதில் பூஜா வெசல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
நான் நேற்றே போயிட்டு பூஜாக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதை தனித்தனி பாக்ஸ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சு அதை நான் கபோர்டில் அடுக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பூஜா வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ண ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
என்கிட்ட நிறையவே பூஜா வெசல்ஸ் இருக்குது. எல்லாரும் இதை எப்படிக்கா வாஷ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. எப்படி வாஷ் பண்ணுறேன்னா, நான் வந்து இது வந்து ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறேன். அதை வச்சு நான் ஈஸியாக வாஷ் பண்ணிடுவேன். அதனால எனக்கு வந்து இவ்வளோ வாஷ் பண்ணுறோமேன்னு தோணாது. உங்களுக்கு பார்க்கும் போது வேணால் அப்படி தோணலாம். பட் நீங்கள் வந்து நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் ஈஸியாக வாஷ் பண்ணிடுவீங்க. எவ்வளோ சாமான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது ஃபைவ் மினிட்ஸில் முடிஞ்சிடும். அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் வந்து எப்போவுமே சாமி சிலைங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு போட்டு பார்ப்பேன். ஏன்னா வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து மகாலட்சுமி வந்து சில்வரில் வாங்கி வச்சுருக்கேன். அதில் மட்டும்தான் நான் வந்து ட்ரெஸ்ஸு போட்டு பார்த்தேன். ரொம்பவே அழகாக ரொம்ப பிடிச்சிருச்சு. அதிலிருந்தே நான் அன்னபூரணி, அப்புறமா வாராகி அம்மன் எல்லாருக்குமே ட்ரெஸ் வாங்கி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவ்வளோ அழகாக இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு விபூதி. நான் வேல் வைக்கும் போது அந்த டம்ளரில் விபூதி வச்சு தான் வேல் வைப்பேன். இது வச்சு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் இருக்கும். த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கும் நான் இந்த விபூதி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். சரி, இப்போ இதை சேஞ்ச் பண்ணலாம், ரொம்ப நாள் ஆச்சு சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு அகைன் புது விபூதி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பழைய விபூதி வந்து நீங்கள் கீழே கொட்டக்கூடாது. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னா, நீங்கள் வந்து நெத்தியில் வைக்கிறதுக்குன்னு தனியாக சாமிக்கிட்ட கொஞ்சம் விபூதி வைப்பீங்கள, அதை இனிமேல் இதுவாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வேலில் நம்ம யூஸ் பண்ணதை கீழவோ இல்லை வேறு எதுக்கோலாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா இது வந்து வெளியே எலுமிச்சை பழம் கட்டுறீங்கன்னா அதில் வந்து இதை கொஞ்சம் கொட்டி நீங்கள் கட்டிக்கோங்க, அதுவும் நல்லது தான். இப்போது இந்த டப்பு ஃபுல்லாகவே நான் என்ன பண்ண போகிறேன்னா தண்ணி வந்து ஊற்றிக்க போகிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் பிசுக்கு போகிறதுக்காக தனியாக நீங்கள் வந்து அந்த எண்ணெய் விற்கிற விளக்கெல்லாம் தனியாக நீங்கள் வாஷ் பண்ண தேவையில்லை. மொத்தமாகவே அந்த டப்பில் போட்டு டப்பில் வந்து ஃபுல்லாக தண்ணி ரொப்பிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து புளி இருக்குது. புளி வந்து டெய்லி நம்ம வந்து எதுக்குன்னா யூஸ் பண்ணுவோம், குழம்புக்கு இல்லை எதுக்குன்னா யூஸ் பண்ணுவோம்ல. அந்த புளி கரைச்சிட்டு மீதி புளி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தனியாக கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சொம்பில் தண்ணி ஊற்றி புளியை கரைச்சிக்கோங்க. அப்புறமா வினிகர் வினிகர் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் பாட்டில் அவ்வளோதான் இருக்கும். அதுக்குன்னு அதை ஃபுல்லாலாம் ஊற்ற தேவையில்ல. நீங்கள் வந்து ஒரு டூ கப் அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டா போதும். சின்ன கப்பில் ஊற்றிட்டா போதும். ஊற்றிட்டு இந்த மாதிரி டப்பு நிறைய அதை ஊற்றி கலக்கி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கூட வந்து ரெண்டு லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் எதுக்குன்னா, நான் வந்து லெமன் வந்து நீங்கள் புது லெமன்லாம் வாங்க தேவையில்ல. கடையில் வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கொஞ்சம் பழைய லெமன் கேட்டிங்கன்னா பத்து ரூபாய்க்கு நிறைய லெமனே தருவாங்க. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் இது வந்து பேக்கிங் சோடா, தமிழில் வந்து சோடா மாவு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து கடைங்களில் கேட்கும் போது சோடா மாவுனே கேளுங்க, தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு சபீனா எடுத்துக்கோங்க. சபீனா வந்து இந்த மாதிரி லெமன் ஆலோவேரா போட்டிருக்கோம், இந்த சபீனா எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் வந்து லெமன் எடுத்துக்கிறேன். லெமன் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பழுத்த லெமனாக இருக்கும். நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை நீங்கள் கையிலேயே இப்படி பிச்சிடலாம், அந்தளவுக்கு பழுத்து இருக்கும். இந்த வெயிலுக்கெலாம் வந்து நிறைய லெமனே இப்படி இருக்கும். நீங்கள் வந்து லெமன் கடைங்களில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அப்புறம் பீத்தாம்பரி பவுட்ரு இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பித்தளை பாத்திரம் விளக்கறதுக்குனே பவுடர்ஸ் விற்பாங்க. இது வந்து டென் ருபீஸ் தான் இந்த பவுடரு. நான் இப்போதைக்கு இதை யூஸ் பண்ணுறேன். பீத்தாம்பரி பவுடரும் யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக பிடிச்சிருக்கோ அதுவே யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இப்போதைக்கு இது தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து சோடா மாவு, அப்புறம் இந்த பீத்தாம்பரி பவுடரு, அதுக்கப்புறமா சபீனா. இந்த மூணுத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணுத்தையும் ஒரு டப்பாவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு அளவு தேவைப்படுமோ, பூஜை பூஜா வெசல்ஸ் எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீ மிக் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறப்ப மிச்சமாயிடுச்சுனாலும் நோ ப்ராப்ளம், நீங்கள் அகைன் எடுத்து வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இல்லை பாத்திரம் விளக்கும் போது கூட அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த லெமன் இருக்கு இல்லையா, இந்த லெமனை வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதை தொட்டுக்கோங்க. இன்னொரு தட்டில் வந்து பேக்கிங் சோடா தனியாக தொட் வச்சுக்கோங்க. அதை வந்து லெமனோட இந்த பேக்கிங் சோடாவை தொட்டு ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சிக்கோங்க. எல்லாத்தையும் எல்லா வெசல்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு நல்லாவே தேய்ச்சிக்கோங்க. ரொம்பலாம் தேய்க்க வேணாம். நீங்கள் லைட்டாக தொட்டு தேய்க்கும் போது நுர வரும், அதுலேயும் உங்களுக்கு வந்து அழுக்கெல்லாம் வந்து தனியாக வந்துடும். நீங்கள் தனியாக எதுவுமே தேய்க்க தேவையில்ல. டிஷ்யூ வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறமா இந்த பவுடர் தனியாக கலந்து வச்சுருக்கீங்களே, அதை வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போதும், உங்களுக்கு பிளாக் மாதிரி வரும். மோஸ்ட்லி பித்தளை பாத்திரத்தில் வந்து நம்ம ரொம்ப நேரம் தேய்ச்சாதான் இந்த பிளாக் வரும். ஆனால் நீங்கள் வந்து இந்த லெமனும் இந்த பேக்கிங் சோடா வச்சு தேய்ச்சிட்டு ஒரு டூ மினிட்ஸ் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா அகைன் எடுத்து இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பவுடரை எடுத்து தேய்ச்ச உடனேயே உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக்காக வந்துடும். இது நம்ம ஆல்ரெடி வினிகர் ஊற்றி ஊற வைக்கிறதுனால ஆல்ரெடி நமக்கு வந்து ஈஸியாக வந்து எல்லாமே அழுக்கெல்லாம் சீக்கிரமாக வந்துடும். அதனால நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் தேய்க்க தேவையில்ல. அஞ்சு நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு எல்லாமே நீங்கள் தேய்ச்சி எடுத்துடலாம். அந்த அளவுக்கு சீக்கிரம் க்ளீன் ஆகிடும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபுல்லாக நல்லாவே தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா புதுசு போல் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து முன்னாடி இருக்கிற விளக்கையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், நல்லாவே புதுசு போல் ஆகிடும். நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷு போட்டு தேய்க்கணும், நார் போட்டு தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. கையிலேயே சூப்பராக தேய்ச்சி எடுத்துடலாம். இது எவ்வளோ நேரம்க்கா ஊற வைக்கணும்னு கேட்டிங்கன்னா one one to two hours. நீங்கள் வந்து எதனா வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி பூஜா ரூம் க்ளீன் பண்ணி வெசல்ஸ்லாம் தனியாக எடுத்து வைப்பீங்களா, அப்போ வைக்கிறப்பவே ஊற வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பூஜா வெசல்ஸ் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். அதான் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கரெக்டாக இருக்கும். செம்பு பாத்திரமும் சேம், செம்பு சில்வர் எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணலாம். எல்லாமே ஈஸியாக உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் போர் வாட்டரில் வாஷ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு போர் வாட்டர் வந்து நல்லா இருக்கா பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாதிரி உப்பாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் வந்து போர் வாட்டரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் can water வந்து ஒரு சின்ன டப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அகைன் வந்து ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி நல்லா வெட்டே இல்லாத மாதிரி ஈரம் இல்லாத மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ நீங்கள் பள பளன்னு இருக்கும். நீங்கள் அகைன் வந்துட்டு விபூதி தேய்க்கிறது ஷைனுக்காக அதெல்லாம் தேவையே படாது. அந்த அளவுக்கு பளபளன்னு ஆகிடும். ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா குங்கும மஞ்சள் வந்து வைக்கிறப்ப எப்போவுமே பன்னீரும் பச்சை கற்பூரமும் கலந்தே வைங்க. நான் வந்து விபூதி யூஸ் பண்ண மாட்டேன், நாமக்கட்டி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால் ஃபஸ்ட்டு நாமக்கட்டியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்கும மஞ்சள் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன்.
மஞ்சள் எப்போவுமே ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக நடுப்பதத்தில் நல்லாவே வந்து குழச்சிக்கோங்க. அது நல்லா குழக்கிறப்போ வந்து நிறைய பன்னீர் விட்டுறாதீங்க, அப்புறமா ரொம்ப தண்ணியாகிடும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வைக்கிறப்ப அழகாக அது ஒட்டணும். ஓரளவுக்கு நீங்கள் தண்ணி பதத்தில் இருந்தால் தான் நீங்கள் வைக்கும் போது அழகாக குங்குமமும் ஒட்டும், அந்த மஞ்சள் வந்து கீழே விழாமல் இருக்கும். ஸோ ரொம்ப நீங்கள் வந்து கட்டியாகவும் வைக்காதீங்க, தண்ணியாக வச்சிங்கன்னா அழகாக அந்த குங்குமம் வைக்கும் போது நீங்கள் ரொம்பவே அழுத்தி வைக்க வேணாம், லைட்டாக வச்சாலே போயிட்டு ஒட்டிக்கும். மஞ்சளும் கீழே விழாது காஞ்ச அப்புறம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குங்குமம் வைக்கும் போது எப்போவுமே வந்து அழுத்தி அழுத்தி வைக்காதீங்க, ஜஸ்ட் அதை எடுத்துட்டு தொட்டு மட்டும் வைங்க. தொட்டு வச்சிங்கனாலே அழகாக அது ஒட்டிக்கும். நீங்கள் வந்து இப்போது பொட்டு கணக்கு வைக்கிறீங்கன்னா அந்த பொட்டு கணக்கில் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.